ரொம்ப ஈஸியாக செம்ம ஈஸியான சம்பா கோதுமை ரவை வச்சு உப்புமா உப்புமா செய்யலாமா? செம்ம டேஸ்ட்டாக இருந்தால் அதனால தான் ஷேர் பண்ணுறேன். வாங்க சமைக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா மூணு பச்சை மிளகாய், ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறமா கேரட் பீன்ஸ் ரெண்டுத்தையும் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கணும். முக்கால் பதத்துக்கு வெந்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். தேவையான அளவுனா ஒன் is two ratio நான் வச்சுருக்கேன். ஒரு கப் தண்ணினா ஒரு கப் ரவைனா ரெண்டு கப் தண்ணி அந்த அளவுக்கு நான் ஊற்றி உப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு போட்டு கொதி வர வரைக்கும் அங்கே கொதிக்க வச்சுட்டேன். இன்னொரு சைடில் ரவை எடுத்து நெய் விட்டு வறுத்துக்கலாம். நீங்கள் சும்மாவே வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்து போடும்போது நல்லா பொல பொலன்னு சூப்பராக வரும், பிசு பிசுன்னு ஒட்டாமல். தண்ணி கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ரவையை வறுத்து வச்ச ரவையை கொட்டி லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டோம்னா சூப்பராக வெந்துடும் கொஞ்சம் நேரத்துலையே. அதுக்கப்புறமா நெய் விட்டு முந்திரி கடலை பருப்பு ரெண்டும் வறுத்து போடும்போது நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். கிளறி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோதான், செம்ம சூப்பரான நல்லா ஆரோக்கியமான உணவு ரெடி ஆகிடும். இதுக்கு நீங்கள் சட்னி வச்சு சாப்பிட்லாம், சர்க்கரை வச்சு சாப்பிட்லாம். நான் அது கூட ஆம்லேட் போட்டுட்டு அது கூட நேற்று வச்சு புளிக்குழம்பு வெங்காயம் பூண்டு இருந்தது, செம்மையாக இருந்தது. அதையும் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிட்டேன். ஆரோக்கியத்துடன் ஆனந்தமாக இருப்போம்.